ஜெயலலிதா நினைவு தினம் அரக்கோணத்தில் நகர அதிமுக சார்பில் அன்னதானம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் நகர அதிமுக சார்பில் மறைந்த ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நகர செயலாளர் பாண்டுரங்கன் தலைமை தாங்கினார். மாநில மருத்துவரணி இணை செயலாளர் பன்னீர்செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் ஜெயலலிதா படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகி மான்மால், நெமிலி ஒன்றிய செயலாளர் விஜயன், மாவட்ட எம். ஜி. ஆர். அணி இளைஞரணி செயலாளர் பி. ஏ. பாலு, நகர அம்மா பேரவை செயலாளர் ஜி. கே. பாபுஜி, நகர பாசறை செயலாளர் நரசிம்மன் எம். சி., நகர துணை செயலாளர் காமேஷ், நகர பொருளாளர் பூபதி, நகர தலைவர் வழக்கறிஞர் பத்மநாபன், மாவட்ட பிரதிநிதிகள் என். பிரபாகரன், பூஷணம், தாமு, நகர மீனவர் அணி செயலாளர் டில்லிபாபு, வழக்கறிஞர்கள் ஆறுமுகம், விஜி, யோகானந்தம், தியாகராஜன், வெங்கடேசன் உட்பட அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் கண்டக்டர் குமார், நகர அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தம்பி முருகேசன், நகரமன்ற உறுப்பினர்கள் பாபு, சரவணன், ஜெரி உள்ளிட்டவர்களும், வட்ட செயலாளர்கள் எஸ். டி. ராஜேஷ், கிருஷ்ணகுமார், பிரவீன்குமார், தேவராஜ், நவாப், நகர எம். ஜி. ஆர். இளைஞரணி ராம்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.